ஓசூர் அருகே ஆர்ப்பாட்டம் நடத்திய இந்து முன்னணியினர் முப்பத்தி ஒன்பது பேர் கைது. இந்து முன்னணியினருக்கும் போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு. இந்து கோவில்களை இந்துக்களிடமே ஒப்படைக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணியினரை போலீசார் முப்பத்தி ஒன்பது பேரை கைது செய்தனர். இந்து முன்னணியினர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கெலமங்கலம் நகரத்தில் இந்து முன்னணியினர் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இந்து கோவில்களை இந்துக்களிடமே ஒப்படைக்க வேண்டும், இந்து கோவில்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள சாமி தரிசனம் அனுமதி கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும், இந்து கோவில்களில் எந்த ஒரு நடைமுறைக்கும் கட்டணம் வசூலிப்பதை தவிர்க்க வேண்டும், தமிழ்நாட்டில் பல்வேறு இந்து கோவில்கள் பராமரிப்பில்லாமல் அழிக்கும் முயற்சியில் தமிழ்நாடு அரசு ஈடுபட்டு வருவதை கண்டித்தும் அவற்றுக்கான கோவில்களை மீட்டு சீரமைப்பு செய்து இந்துக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி இந்து முன்னணியின் நகர செயலாளர் கருணாகரன் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசாரின் அனுமதி மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணியினரை அஞ்செட்டி காவல் ஆய்வாளர் ரஞ்சிதா, துணை காவல் ஆய்வாளர் தினேஷ் தலைமையில் கருணாகரன் உள்ளிட்ட முப்பத்தி ஒன்பது நபர்களை போலீசார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்து தனியார் வாகனத்தில் ஏற்றிச் சென்று தனியார் மண்டபத்தில் சிறை வைத்தனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷ்.